என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். உன் இல்லத்தில் தினமும் நடக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் நீ வைக்கின்ற தண்ணீரானது மறுநாள் காலையில் இப்படி இருந்தால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தி இருக்கிறது என்ற அர்த்தம். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தியின் நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா? தெய்வம் நம் வாழ்க்கையை என்னவென்று கண்ணெடுத்து பார்க்கிறதா இல்லையா? நாமும் கண்மூடித்தனமாகத்தான் தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கிறோமா என்று யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய யோசனைகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கும் விதமாக இன்று உன் தாயானவள் உனக்கான இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா சொல்வது என்னவென்று தெளிவாக கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு இருந்து நான் உனக்காக இந்த வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்படியானால் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் பின்னால் ஏதோ ஒரு நன்மையை உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டது எல்லாம் போக இப்பொழுது தெய்வத்தின் அன்பு உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது உன் வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் அல்லவா? என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ இழந்துவிட்ட உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை தொடரவே தொடராது. நீ ஏற்றுக்கொண்ட சந்தோஷங்கள் எல்லாம் இனி எப்பொழுதுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உனக்குள் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்களை நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய போகின்றாய். நமக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கின்றதோ அதுவெல்லாம் நம்முடைய சந்தோஷத்திற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி வரக்கூடிய மாற்றங்கள் அத்தனையும் உன்னை நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு துன்பத்தை கொடுத்திருக்கிறது. ஆனாலும் தெய்வம் உன்னோடு தான் இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது அது நம் வாழ்க்கையில் எத்தனை பெரிய சந்தோஷத்தை நமக்கு கொடுத்து விடும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை தான் உனக்கு கொடுத்துவிட உன் தாயானவள் நான் இப்பொழுது முன் வந்திருக்கின்றேன். நீ எண்ணிய ஒவ்வொரு எண்ணங்களையும் உனக்கு ஈடேற்றி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டமும் கண்ணீரும் கவலையும் உனக்கு மட்டுமே நிரந்தரம் என்று நீ எண்ணி விட்டாயல்லவா? ஆனால் உன் இல்லத்திற்கு தெய்வம் தினமும் வந்து செல்கின்றதே, அதை நீ எப்பொழுதாவது உணர்ந்தாயா? நான் சொல்வதை கேட்டு இனியாவது இது உன் இல்லத்தில் நடக்கிறதா என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, தினமும் சிலருக்கு தெய்வத்தினுடைய பூஜை அறையில் தண்ணீர் வைத்துவிட்டு உறங்குவது வழக்கமாக இருக்கிறதல்லவா? அப்படி நீ தண்ணீர் வைத்துவிட்டு உறங்கச் செல்லும் பொழுது அந்த தண்ணீரை வெறும் தண்ணீராக வைக்கக்கூடாது. அதில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ போட்டு வைக்கும் பொழுது தெய்வம் உடனடியாக உன் இல்லத்திற்கு வந்து விடுவார்கள். உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சட்டென அவர்கள் புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியதை செய்து கொடுக்க முன் வந்து விடுவார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எல்லா சந்தோஷங்களுக்கு பின்னாலும் நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு என்னவென்று புரிய வேண்டும். இந்த வராகி ஓர் விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதிலிருந்து நீ பெற வேண்டிய நன்மைகளை மட்டுமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை பற்றிய ஒரு சரியான புரிதல் உனக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது சில காலமாகவே தெய்வம் உன் இல்லத்திற்கு வந்து செல்கிறது என்பதனை நீ புரியாமல் இருக்கிறாய் என்றால் அதை இன்று நான் சொல்லும் பொழுதாவது என்னவென்று கேட்டு நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. நல்லது கெட்டது என்று எது நடந்தாலும் சரி, உன் இல்லத்தில் தெய்வ சக்தி நடமாடுகிறது என்பதனை தெரிந்துவிட்ட பிறகு முதலில் மனதிற்குள் பதற்றம் வராது.
முதலில் மனது சட்டென்று எதையும் யோசிக்காது. தீய விஷயங்களை பற்றியே சிந்திக்க நினைக்காது. உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் உன்னுடைய எண்ணங்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும். நாம் நினைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையாக மாறிவிட்டது, நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு கிடைத்து விட்டது என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த உண்மைகளை பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா என்பது மட்டும்தான் இங்கு முக்கியம். தெய்வம் உன்னுடைய இல்லத்திற்குள் வரும் பொழுது, தெய்வம் உன்னுடைய இல்லத்திற்குள் இருந்து உனக்கான வெற்றியை தர நினைக்கும் பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தோஷமான சூழ்நிலைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட நினைக்கும் பொழுதெல்லாம் அதை எண்ணி நீ வருத்தப்படக்கூடாது. அதையெல்லாம் எண்ணி என் குழந்தை ஒரு பொழுதும் நீ வேதனைப்படக்கூடாது. நல்ல நேரங்களும் நல்ல மாற்றங்களும் என்றும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து வரும். இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியை நான் உனக்கு என்றும் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நாம் எதையெல்லாம் தொலைத்தோமோ, இது நாள் வரையிலும் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நாம் இழந்தோமோ, அதுவெல்லாம் மீண்டும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்ற தருணத்தை என் குழந்தை நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் உன்னுடைய வெற்றி இந்த வராகி என் மூலமாக உனக்கு கொடுக்கப்படுகிறது என்பது உண்மையானால், இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள பழகு. இப்பொழுது நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். அதை கவனமாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா என்பதனை புரிந்து கொள். தினமும் இரவு நேரத்தில் தெய்வத்திற்கு தண்ணீர் வள வைக்கின்ற வழக்கம் உனக்கு இருக்கிறது என்றால் முதலில் இதை செய். அந்த தண்ணீருக்குள் கொஞ்சம் ஏலக்காயை பொடியாக்கி உள்ளே போட்டுவிடு. அதோடு சேர்த்து என் குழந்தையே கொஞ்சம் பன்னீரையும் உள்ளே ஊற்றிவிடு. இதை நீ செய்து அந்த நீரை வைத்தால் தெய்வம் உன் இல்லத்தை தேடி சட்டென்று வந்து விடுவார்கள். அவர்கள் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார்கள். என்ன மாற்றங்கள் நடக்கிறது, என்ன விஷயங்கள் நடக்கிறது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கு நல்ல விஷயம் நடக்கிறது என்பதைத்தான் உன் அம்மா உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது போன்று வாசனை திரவியங்களை போட்டு நீ அந்த தண்ணீரை தெய்வத்திற்கு படைக்கும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவாக கிடைக்கும். என் குழந்தையே, நீ இன்று இரவு நான் சொல்வதை வேண்டுமானால் செய்து சோதித்து பார். சோதிப்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நம்பிக்கை கொண்டு சோதனை செய். இல்லை, நான் நடக்குமா நடக்காதா என்று சோதிக்கிறேன் என்று சொல்வாயானால் நிச்சயமாக தெய்வத்தினுடைய கோபத்திற்குத்தான் நீ ஆளாகி நிற்பாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இனி என்ன நடக்கப் போகிறது, எதை பெறப் போகிறாய் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது என்றே சொல்லலாம் அல்லவா? அப்படியானால் இந்த நாளில் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீ வைக்கின்ற சொம்பு நிறைய நீர், அதாவது நீர் தழும்ப தழும்ப நீ வைக்க வேண்டும். அதனுள் ஏலக்காயையும் வாசனை திரவியங்களையும் உள்ளே ஊற்றி நீ வைக்க வேண்டும். மறுநாள் விடியலில் நீ எழுந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த தண்ணீர் அங்கே குறைந்துதான் இருக்கும். அப்படி குறைந்திருக்கிறது என்றால் தெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்து நடமாடி இருக்கிறது என்று அர்த்தம். தெய்வம் அங்கே வந்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு முழுமையான ஆசிகளையும் வழங்கி சென்றிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, சரியான நேரம் வாய்க்கும் பொழுது அந்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக நாம் எப்பொழுதுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லாது போனால் கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நம்மை விட்டு விலகிச் சென்றுவிடும். உனக்கு மனதில் ஒரு நெருடல் எப்பொழுதுமே இருக்கின்றது. தெய்வத்தின் அன்பு நம் மீது இருக்கிறதா இல்லையா என்று. அந்த அன்பு உனக்கு வேண்டும் என்றால், அந்த அன்பை நீ பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர துடிக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை எண்ணி பெரும் மகிழ்ச்சியோடு இரு. இனி உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். எல்லா விஷயங்களையும் கடந்த இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் என்றும் காத்திருக்கிறது. என் பிள்ளையே, நீ நினைத்து விட்டால் உனக்கு நடக்காத காரியம் என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு தெய்வத்தை கூட உன் இல்லத்திற்கு உன்னால் வரவழைக்க முடிகிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தவற விட்டு விடாதே. நிச்சயமாக என் குழந்தை அதை நீ செய்யாமல் இருந்து விடாதே. நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் உனக்கு மனதில் இருக்கின்ற ஒரு நெருடலை போக்குவதற்காகத்தான். நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பும் பொழுது நம் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது என்பது ஒருவருக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக அது அவர்களுக்கு மிகப்பெரிய மன வலிமைதானே. அந்த மன வலிமையைத்தான் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் இதையெல்லாம் உனக்கு சாதகமாக நீ மாற்றிக்கொள். என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி என்ன நடக்கும் என்பதனை எண்ணி என் பிள்ளை எதற்கும் கலங்காதே. தெய்வம் துணை இருக்கும் பொழுது நீ செய்கின்ற விஷயங்களை மட்டும் சரியாக செய்து கொண்டிரு. என்றும் இந்த வாழ்க்கை உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ பெறுகிறாய் என்றால் இதைவிட சந்தோஷம் வேறென்ன உனக்கு இந்த வாழ்க்கையில் இருந்துவிடப் போகின்றது? இதைவிட வேறென்ன மகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கப் போகிறது என்பதனை நீ சிந்தித்து பார்த்தால் தெரியும். என் பிள்ளையே, நல்ல நேரத்தை நீ எதிர்பார்த்து எப்பொழுதும் போல சந்தோஷமாக நின்று கொண்டிரு. எப்பேற்பட்ட கஷ்டங்களும் விலகும், எப்பேற்பட்ட தீமைகளும் உன்னை விட்டு நீங்கி ஓடும். நல்லது நடக்க வேண்டி என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையாக மாற்றிவிடு. என்றும் இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் உன்னை வாழ வைக்கும். நான் உன் இல்லத்தில் இருப்பதையும் உன்னால் உணர முடியும். என் பிள்ளையே, எதிர்வருகின்ற மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை சரியெனக் கண்டு என்றும் எப்பொழுதும் நீ நிறைவோடு இருக்க பழகு. இனியாவது இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை வலிமைப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லா மாற்றங்களிலும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக மாற்றிக்கொள்ளப் போகிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கே. வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் இதிலிருந்து உன்னை விலக்குவதற்கே என்பதனை புரிந்து கொண்டு எதையும் துணிந்து செய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.